பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நாடு முழுவதும் பாத யாத்திரைகள் திட்டமிடப்பட்டிருக்கின்றன. இந்த பாத யாத்திரைகள் வருகின்ற இரண்டாம் தேதியிலிருந்து துவங்கி, காந்தி ஜெயந்தியிலிருந்து துவங்கி அந்த மாதம் முழுவதும் நடைபெறும். குறைந்தபட்சம் ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியிலும் பதினைந்து நாட்களுக்கு ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த பாத யாத்திரை நடைபெறும். இதே போன்ற பாத யாத்திரைகள் நாடு முழுவதும் நடத்தப்படும் போது எல்லா பகுதிகளிலும் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பல்வேறு நிலைகளில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் அத்தனை பேரும் மட்டுமல்லாமல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைமை பொறுப்பில் இருந்து அடிமட்டத்தினுடைய தொண்டர் வரைக்கும் அனைவரும் இந்த பாத யாத்திரையில் கலந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த பாத யாத்திரை நடந்து முடியும் போது உலகத்திலேயே மிக பிரம்மாண்டமான பாத யாத்திரையாக, அதிகப்படியான தூரத்தை கடந்த ஒரு பாத யாத்திரையாக, அதிக நபர்களை கொண்ட ஒரு பாத யாத்திரையாக இந்த பாத யாத்திரை அமையும் என்று கணக்கிடப்பட்டிருக்கின்றது. தமிழகத்திலே எந்தெந்த பகுதிகளில் யார் யார் தலைமையில் இந்த பாத யாத்திரைகள் திட்டமிடப்படுகிறது என்பதை பற்றியும், கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகள் பற்றியும் இன்று கோயம்புத்தூரில் இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து இரண்டாம் தேதி அதிகாலையில் காலையில் பத் பத்து மணி சுமாருக்கு இந்த பாத யாத்திரைகள் துவக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நாங்குநேரி, விக்கிரவாண்டி தொகுதிகளில் அதிமுக ஆதரவு பிரச்சாரம் பாஜக சார்பில் மேற்கொள்ளப்படும்.
வரட்டுங்க, நம்ம.
அதிகாரிகளை பாராளுமன்ற குழு உறுப்பினர்களோடு சட்டமன்ற உறுப்பினர்களோடு கலந்து குழு உறுப்பினர்களோடு கலந்து எங்கு புறப்படுகிறோம், எந்த வழியாக போகிறோம், எத்தனை ஊர்களுக்கு போகிறோம், நம்ம தயாரிச்சிட்டோம்னா அந்த வேலை நம்மளை கூட்டும். நெக்ஸ்ட் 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 தயாரிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். எந்த வேலையுமே பணி. ஆக ஒருங்கிணைப்பாளரும் பொறுப்பாளரும் இணைந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் முக்கியம். இதில் நாம் களம் காண வைக்க வேண்டும் என்கிற ஒரு நிலையை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். தொலைபேசி மூலமாக நீங்கள் அந்த களப்பணி களப்பணிகளை துவக்கலாம் என்று கேட்டுக்கொண்டு, இதுவரை பாராளுமன்ற தொகுதி பதினாலு, திருப்பூரில் பெருந்துறையில மூன்று பாராளுமன்ற தொகுதி, பதினேழு பாராளுமன்ற தொகுதியோடு ஆலோசனை கூட்டம் நிறைவு பெறுகிறது. நாளை ஞாயிற்றுக்கிழமை அன்று ஏழு பாராளுமன்ற தொகுதியினுடைய கூட்டம் திண்டுக்கல், மதுரை.